அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களை ஆழ்ந்து தெளிந்து சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள். சின்னத்தை மட்டுமே பார்க்காமல், நீண்ட காலமாக இருந்த சின்னம் என்று பார்க்காமல், நல்ல உயர்ந்த எண்ணத்தை பார்த்து வாக்கு செலுத்துங்கள். நாங்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த ஒலிவாங்கி சின்னம் சாதாரணமில்லை. உலகத்தில் மாபெரும் புரட்சியை வித்திட்ட புரட்சியாளர்கள் இதன் வழியே தான் தங்கள் கருத்துக்களை கடத்தி இந்த உலகத்திலே மாபெரும் மாற்றத்தை நிகழ்த்தினார்கள். அந்த வழி வழியே வருகிற பிள்ளைகள் நாங்கள் இதே ஒலிவாங்கி மைக்கு சின்னத்திலே உங்கள் உரிமைக்கான குரலை, உங்கள் நலனுக்கான குரலை இந்திய நாடாளுமன்றத்திற்குள் எழுப்புவோம். எழுப்புவதற்கான ஆகச்சிறந்த தலைமையை, ஆகச்சிறந்த தகுதி வாய்ந்த வேட்பாளரை இந்த நிலத்திலே நான் ராமநாதபுரம் மாவட்டத்திலே நிகழ்கிற இந்த இந்திய ஒன்றிய பாராளுமன்றத்திற்கான தேர்தலில் என் தங்கை மருத்துவர், முனைவர், மருத்துவக் கல்லூரியின் பேராசிரியர், ஆகச்சிறந்த தற்கறி கொண்ட ஆற்றலாளர் அவர் சந்திர பிரபா அவர்களை நான் நிறுத்தியிருக்கிறேன். நன்கு கவனியுங்களே நன்மைக்குரியவர்களே, இந்த மைக் உன் மைக்கு, நேர்மைக்கு, வாய்மைக்கு, எளிமைக்கு, தூய்மைக்கு, நம் பன்மைக்கு, தொன்மைக்கு, அதைவிட அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கான தலைமைக்கு மைக்கே சின்னம் செலுத்துங்கள் உங்கள் மதிப்புமிக்க வாக்கை. அதோடு உங்களை துரத்தி துரத்தி அடிக்கிற துயர துன்பங்களை நிறுத்துங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், நமது வெற்றியும் அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி.